வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவு எந்த பதிவண்டா, இலங்கையினுடைய பாதீடு இன்று சமர்ப்பிக்கப்பட்ட, அதாவது நவம்பர் 7, 2025 சமர்ப்பிக்கப்பட்ட இலங்கையின் 2026ஆம் ஆண்டுக்குரிய பாதீடு கௌரவ அனுரகுமார திசாநாயக்க நிதியமைச்சர் அவர்களினால், ஜனாதிபதி அவர்களினால் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது மேலதிக வாக்குகளினால். அந்த பாதீட்டிலே என்னென்ன விடயங்கள் இருக்கின்றன, என்னென்ன சம்பவங்கள், எந்தெந்த துறைக்கு எவ்வளவு தொகை, இதால் வந்து ஏற்பட்ட பாதிப்புகள் இருக்கின்றதா, நன்மைகள் விளைந்திருக்கிறதா என்ற ஒரு சிறு தொகுப்பினூடாக அனைத்து விஷயத்தையும் வந்து அலசி ஆராய்ந்து இலங்கையினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கின்ற, அதாவது வந்து 2026ஐ தீர்மானிக்கின்ற வரவு செலவு திட்டம் வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. IMF கடன்களுக்கு மத்தியிலே, கடன்களை பெற்றுக்கொண்டதற்கு மத்தியிலேயும், அதிகரித்த வரி சுமைகளுக்கு மத்தியிலேயும், வாழ்க்கை சுமைகளுக்கு மத்தியிலேயும் இந்த வரவு செலவு திட்டம் உற்று நோக்கப்பட்டது அனைவரால். அந்த வகையிலே பாதுகாப்பு துறைக்கு எவ்வளவு, கல்வித்துறைக்கு எவ்வளவு, தொழில்நுட்பத்துக்கு எவ்வளவு, உட்கட்டுமானத்துக்கு எவ்வளவு, சுகாதாரத்துக்கு எவ்வளவு, கண்டுபிடிப்புகளுக்கு எவ்வளவு, சுற்றுலாத்துறைக்கு எவ்வளவு என்ற அனைத்து விடயங்களையும் பற்றி இந்த தொகுப்பினூடாக பார்க்க போகின்றோம்.
2026ஆம் ஆண்டுக்குரிய பாதீடினுடைய வரவு செலவுகளை விரிவாகவும் சுருக்கமாகவும் நுணுக்கமாகவும் அறிந்து கொள்வோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் கீழ் ரெண்டு மினிஸ்ட்ரி வருகிறது. ஒன்று டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி, அடுத்தது ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி. நிதியமைச்சும் பாதுகாப்பு அமைச்சும் அவருக்கு கீழே. அந்த ரெண்டுக்கும் சேர்த்து 1000 பில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதில் நிதியமைச்சுக்கு 634 பில்லியன் ரூபாய்களும் பாதுகாப்புக்கு 455 பில்லியன் ரூபாய்களும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நிதிகளுக்கு இணையாகவே ஒதுக்கப்பட்டிருக்கிற ஒரு 70 பில்லியன் தான் வேறுபடுகிறது. பாருங்க, 634 நாட்டினுடைய நிதிக்கு, 455 பில்லியன் பாதுகாப்புக்கு. அப்போ பாதுகாப்புக்கு ஒரு பாரிய அளவு தொகையை வந்து ஒதுக்கப்பட்ட வழமையான இலங்கையின் புரையோடி போன பாதீடாகத்தான் அமைகின்றது. இதுதான் இங்கே இருக்கிற நெகட்டிவ். பாதுகாப்புக்கு நிதிக்கு இணையான பில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதை விட உங்களுக்கு தெரியும், அடிஷனலாக நிதியமைச்சுக்கு டிஜிட்டல் எக்கனமி என்றதுக்கு வந்து ஜனாதிபதி நிதியமைச்சுக்கு 16 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதை விட இதுக்குள்ள ஜனாதிபதியினுடைய தனிப்பட்ட பாதுகாப்பு அவருடைய செலவுகளாக 11 பில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய தனி செலவுகள், ஜனாதிபதிக்குரிய செலவுகளாக 11 பில்லியன், 11க்கு பக்கத்தில் ஒன்பது சைபர் போடணும், அத்தனை கோடான கோடிகள். அதாவது இலங்கையினுடைய பட்ஜெட் 2026க்குரியது மொத்தமாக எவ்வளவென்று நாங்கள் பார்த்தோமெண்டா 4.54 ட்ரில்லியன் ரூபாய்கள். 4.54க்கு பக்கத்தில் 12 சைபரை போடணும். அதாவது 4க்கு பக்கத்தில் நீங்கள் 12 சைபரை போடுங்கோ, அத்தனை ரூபாய்களாக வரும். அப்போ இதில் கணக்கை வந்து அதாவது வந்து ப்ரொவின்சியல் கவுன்சிலுக்கு வந்து அந்த கவுன்சிலுக்கு 555 பில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மீடியா மினிஸ்ட்ரிக்கு 446 பில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மினிஸ்ட்ரி ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து 446 பில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. 300 பில்லியன் வந்து அலோகேட்டட் மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷனுக்கு வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நாங்கள் இன்னும் விரிவாக பூந்து பார்த்தோம் என்றால் 555 பில்லியன் ஹெல்த் செக்டருக்கு 555 பில்லியன் ரூபாய்கள், பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு 596 பில்லியன், ப்ரொவின்சியல் கவுன்சில் அதுகளை வந்து அட்மினிஸ்ட்ரேட் பண்ணுறதுக்கு வந்து மாகாண அமைச்சுகளுக்கு 618 நிதி திட்டமிடல் மற்றும் நிதி எக்கனாமிக்கல் டெவலப்மெண்ட்டுக்கு 634.7 பில்லியன், ஏர்பன் டெவலப்மெண்ட் நகர அபிவிருத்தி உள்கட்டுமானங்கள் வீடமைப்புக்கு 103.5 பில்லியன், பப்ளிக் செக்யூரிட்டி அதாவது பொதுமக்கள் பாதுகாப்பு துறைக்கு 193 பில்லியன், விவசாயத்துறை கால்நடைகள் அதுகளுக்குரிய நீர்ப்பாசன அமைச்சுக்கு வந்து 221.3 பில்லியன், உயர்கல்வி அமைச்சு கல்வி அமைச்சுகளுக்காக வந்து 301 பில்லியன் ரூபாய்.
நிதியமைச்சு
அது வந்து பாதுகாப்பு செலவை விட குறைவாக இருக்குது, நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தா சரி. அடுத்தது வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து ரயில்வே திணைக்களங்கள் அதுகளுக்கு 446 பில்லியன், டிஃபென்ஸுக்கு பாருங்க பெரிய பட்டியாக இருக்குது 455 பில்லியன். அதாவது கல்வியை விட கூடுதலாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பை விட கொஞ்சம் குறைவாக, பாதுகாப்பில் மருத்துவத்துறை ஹெல்த்துக்கு 555, டிஃபென்ஸுக்கு 455, 100 பில்லியன் தான் வித்தியாசம். அப்போ பாதுகாப்பு இவ்வளவு பிடிக்குதுன்னு பாருங்கள். அடுத்தது உமன் அண்ட் சைல்டு இதுக்கு வந்தது, அதாவது பாதுகாப்பு அந்த பெண்கள் குழந்தைகள் நலத்து துறைக்கு வந்து 16.4 பில்லியன் ரூபாய். பிளான்டேஷன் மற்றது சமூக அபிவிருத்தி உட்கட்டமைப்புக்காக 18 பில்லியன் ரூபாய்கள், சூழலியலுக்காக 18.3 பில்லியன் ரூபாய்கள், வெளிநாட்டு இடைத்தொடர்புகள் அதாவது ஃபாரின் அஃபேர்ஸ் வந்து ஃபாரின் டெவலப்மெண்ட் அந்த வெளிநாட்டு தொடர்புகளை வலுப்படுத்துவதற்கு 23 பில்லியன் ரூபாய்கள், எனர்ஜிக்கு வந்து சக்திக்காக 23.1 பில்லியன். இதுக்குள்ள வந்து சோலார் சிஸ்டம் அந்த இயற்கை எனர்ஜிகளை பெறதுக்கும் அதுக்குள்ளேயே அடங்கி இருக்குது 23.1 பில்லியன் சக்திக்காக. அடுத்தது வந்து ரூரல் டெவலப்மெண்ட் கிராமப்புற அபிவிருத்திகள் மற்றது சமூக உட்கட்டமைப்பு பாதுகாப்புகளுக்காக 38.6 பில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நீதி அமைச்சுக்கு ஜஸ்டிஸ் நீதி அமைச்சு அது சம்பந்தமான முன்னேற்றங்களுக்கு 58.5 பில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது வந்து வர்த்தகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அது சம்பந்தமான அபிவிருத்தி துறைக்கு 3 பில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, விஞ்ஞான தொழில்நுட்பத்துறைக்கு அதனுடைய அபிவிருத்திக்கு 6 பில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. லேபர் ஃபோர்ஸுக்கு வந்து லேபர்கள் தொழிலாளர்களுக்காக அதனுடைய நலன் சார்ந்து அதற்குரிய கொடுப்பனவுகளுக்காக 6.4 பில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஃபிஷரிஸ் அண்ட் அக்வாட்டிக் அந்த மீன்பிடியல் துறை, கடலியல் துறைக்கு வந்து 10.6 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது ஜனாதிபதியினுடைய தனிப்பட்ட செலவுகளுக்காக 11.3 பில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து பாருங்க, கொமர்ஸை விட, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியை விட, லேபருக்கு வழங்கப்பட்ட தொகையை விட, கடல் அதாவது இலங்கை கடலால் சூழப்பட்டது, அது இந்த அபிவிருத்திக்கு ஓசோன் துறைகள் ஃபிஷரிஸுக்கு ஒதுக்கப்பட்ட தொகை 10.6 பில்லியனை விட அதிகமாக இருக்கிறது. 11.3 பில்லியன் தனியே ஜனாதிபதியினுடைய பாதுகாப்பு, அவருடைய பயணங்கள், அந்த அலுவலக செலவுகள், பாதுகாவலுடைய செலவுகளுக்காக 11.3 பில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தொழில்துறை முன்னேற்றங்கள், சுய தொழில் அபிவிருத்திக்காக, அந்த துறைகளுக்காக, ஊக்குவிப்புக்காக, கொடுப்பனவுக்காக, லோன்களுக்காக, அது சுயதொழில் ஊக்குவிப்புக்காக 11.5 பில்லியன் ரூபாய்கள். இதுவும் பிரசிடென்டின் அதாவது ஜனாதிபதியினுடைய தனிப்பட்ட செலவும் ஒத்துப்போகுது பாருங்க. அந்த அளவு தான், இந்த அளவு தான் சுயதொழில் முன்னேற்றத்துக்காக ஒதுக்கியிருக்கிறார்கள். அடுத்து வந்து இளைஞர்கள் அவர்களுடைய விளையாட்டுக்கள், இளைஞர் அபிவிருத்திக்காக 13.5 பில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதை விட புத்த சாசனம் மற்ற இதுகளுக்காக, புத்த சாசனத்தை அடிப்படையாக கொண்ட கல்ச்சரல் அதுகளுக்காக 14.5 பில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, மிகப்பெரிய தொகை. அடுத்தது டிஜிட்டல் எக்கனமி, இந்த முறை அறிமுகப்படுத்தப்பட்ட டிஜிட்டல் எக்கனமி, இது டிஜிட்டலாக வந்து பங்குச் சந்தைகளை கையாளுறது, அபிவிருத்தி, டிஜிட்டல் எக்கனமியில் அபிவிருத்தியை செய்கிறதுக்காக வந்து 16 பில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கு. இது ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி கீழே தான் இதுவும் வரும். இது நாங்கள் முழுதாக பார்த்தது. இப்போ உள்ளுக்குள்ளே போய் ஒவ்வொரு துறைக்கும் எவ்வளவு எவ்வளவு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது சின்ன சுருக்க விரிவாக பார்ப்போம், வாருங்கள். ஆம் உறவுகளே, இதில் மேக்ரோ எக்கனமிக் அதுகளுக்கு எவ்வளவு ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்றால் 5.2 வீத, 5 தசம் மொத்த ஜிடிபியில் 5.2 வீதம் இந்த முறை துண்டு விழும் தொகையாக, போன முறை 3.6 வீதமாக இருந்தது, இந்த முறை கூடுதலாக துண்டு விழும் தொகை 5.2 வீதமாக வந்திருக்கிறது. கணக்கு விஷயங்கள் இதுக்குள்ள கடனாக பெற்ற தொகை 95 வீதமாக குறைக்கப்படுவதாகவும், அது 2030இல் 87 வீதமாக ஜிடிபியில் வந்து கடன் தொகைகள் குறைக்கப்படுவதாக இருக்கிறது. இந்த பணவீக்கம் 5 வீதமாக, 5 வீதத்துக்கு குறைவாக பேணுவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது இந்த பட்ஜெட்டில், அது சொல்லியிருக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது பப்ளிக் செக்டர் அதுகளுக்கு எவ்வளவு ஒதுக்கி இருக்கணும் என்றதை பார்ப்போம். அதாவது பப்ளிக் சர்வெண்ட்ஸ், இந்த அரச உத்தியோகத்துறைகளுக்கு அதனுடைய நலனுக்கு எவ்வளவு என்று பார்ப்போம். எல்லாருக்கும் வந்து இதுக்கு இந்த துறைக்கு 110 பில்லியன் ஒதுக்கி இருக்கிறோம் பப்ளிக்
சேவனுடைய சேலரி ரிவைஸ்க்கு அது 2026 ஜனவரியில் துவங்க போது சேலரியில் இருக்கிற குளறுபாடுகள் அதுகளை ரிவைஸ் பண்ணி பிடிக்கிறதுக்கு சுமார் 20 பில்லியன் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறோம். ரெண்டாவது இந்த பென்ஷன் தொகை, பென்ஷனை வந்து பென்ஷன் துறைக்காக பென்ஷனை வழங்குவதற்கு அதுக்காக ஒதுக்கியிருக்கிறோம். அடுத்தது எல்லாருக்கும் மகிழ்ச்சியான செய்தி, அரசு ஊழியருக்கு இந்த இடர்கடன் 2,50,000 இருந்து 4 லட்சமாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. 4.2 வீத வட்டியோட அதுக்கு 10 பில்லியன் ஒதுக்கியிருக்கிறோம். அடுத்தது இந்த ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் என்று கொடுக்குறதானே அந்த கொண்டாட்டத்துக்கு 10,000த்திலிருந்து 15,000 மட்டும் கூட்டியிருக்கிறோம். அடுத்தது அக்ரஹாரா அந்த அதுக்கு வந்து 75 மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. 250 மில்லியன் வந்து ரயில்வே கேட் கீப்பர்ஸ் அலவன்ஸுக்கு வந்து ஒதுக்கப்பட்டு இது வந்து 7,500லேருந்து 15,000 மட்டும் அவைக்கு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது.
12.5 பில்லியன் கவர்மெண்ட் அந்த அரசாங்கத்துக்குரிய எம்பிகளுக்குரிய வாகனங்களை வாங்குவதற்குரிய செலவாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஹவுசிங் ஏர்பன் டெவலப்மெண்ட் துறைக்கு பார்த்தோம்னா 15 பில்லியன் இதை வந்து ஒதுக்கியிருக்கிறோம். வந்து இந்த கொழும்பு ஏரியாவில் வந்து கவர்மெண்ட் பில்டிங்கள் ஹவுஸுகளை மாடர்ன் ஹவுஸுகளை அமைக்கிறதுக்கு ரூபாய் 3 பில்லியன் வந்து ஒதுக்கியிருக்கு 70,000 வீடுகளை அமைக்கிறதுக்கு. அதை விட 7.2 பில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது 10,000 வீடுகள் பியூட்டிஃபுல் லைஃப் ப்ரோக்ராம்ன்றது கீழே நல்ல வீடுகளை அமைக்கிறதுக்காக. 4.29 பில்லியன் ஒதுக்கி இருக்கிறோம். எதுக்குன்னு பார்த்தோம் என்றால் 2000 ஹவுசஸை அமைக்கிறதுக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய ஹெல்ப்பின் கீழே இது வந்து மலையகத்தினுடைய ஸ்டேட் ஒர்க்கர்ஸுக்கு வந்து ஒதுக்கி இருக்கிறோம். 840 மில்லியனில் வந்து சட்டபூர்வமற்று குடியேறியாக்களுக்கு வந்து வீடமைப்புக்காக ருபீஸ் 1.18 பில்லியன் வந்து கவர்மெண்டின் ஓல்டு அப்பார்ட்மெண்ட் பில்டிங்கை வந்து ரினோவேட் பண்ணுறதுக்கு 2 பில்லியன் ஒதுக்கி இருக்கிறோம். வந்து இந்த 10 தெரிவு செய்யப்பட்ட சிட்டிஸை வந்து தேர்ந்தெடுத்து அதில் வந்து வீடமைப்பு அபிவிருத்திக்காக அதில் யாழ்ப்பாணம் அன்பட்டு இருக்குது. 900 மில்லியன் ஒதுக்கியிருக்கிறோம் லோக்கல் கவர்மெண்ட்டின் நிர்வாகத்துக்கும் வெஹிக்கிள் வேண்டத்துக்கும் மேனேஜ்மெண்ட்டுக்கும். 500 மில்லியன் ஒதுக்கியிருக்கிறோம் மாத்தளை சிட்டியில் இருக்கிற உள்கட்டுமான ரோட் டெவலப்மெண்ட்டுக்கு. 100 மில்லியன் ஒதுக்கியிருக்கிறோம் வந்து இந்த நாய்கள் பெற்றுகளினுடைய அதை கட்டுப்படுத்துறதுக்கும் பராமரிக்கிறதுக்கும். அடுத்தது பார்ப்போம் ரோட் டிரான்ஸ்போர்ட் துறைக்கு எவ்வளவு ஒதுக்கியிருக்கிறோம்டா சுமார் 34.2 பில்லியனை ஒதுக்கியிருக்கிறோம் வந்து ரோட் டெவலப்மெண்ட்டுக்கு. 10.5 பில்லியன் சென்ட்ரல் எக்ஸ்பிரஸ் வேக்கு ஹைவேகளுக்கு ஒதுக்கியிருக்கிறோம். 20 பில்லியனை ரம்புக்கன கலகெடர அந்த வீதியமைப்புக்காக, 1.5 பில்லியன் ரம்புக்கன எக்ஸ்பிரஸ் வேக்கு, 1 பில்லியன் வந்து டம்புள்ள எக்ஸ்பிரஸ் வேக்கு, 1 பில்லியன் வந்து நேஷனல் ரோட் சேஃப்டி ப்ரோக்ராம்களுக்காக, 250 மில்லியன் குறுகிய கால உணவு திட்டமிடலுக்காக, ரூபாய் 500 மில்லியன் வந்து லாங் டேர்ம் ஃபுட் கண்ட்ரோல் ப்ரொஜெக்டுக்காக, 24 பில்லியன் அமைப்பதற்காக, 2.5 பில்லியன் உள்ளூர் பாலங்கள் அமைப்பதற்காக, 790 மில்லியன் சிடிபி எக்யூப்மெண்டல் ஒர்க் ஷாப்புக்காக, 2.06 பில்லியன் வந்து இன்ஜின்களை, சிடிபி பஸ்ஸின் இன்ஜினை வந்து அப்கிரேட் பண்ணுறதுக்கு 3.3 பில்லியனில் 600 புதிய சிடிபி பஸ் வாங்க போயினோம். 3.2 பில்லியனில் ரயில்வே இன்ஜின்களை வந்து மேம்படுத்த போயினோம். அதை விட அக்ரிகல்ச்சர், லைஃப் ஸ்டாக், இரிகேஷன் விவசாயத்துறைக்கு பார்த்தோம்னா 91.7 பில்லியனில் வந்து பல சமுத்திரங்கள், சேனநாயக சமுத்திரம், கல்லோயா, மின்னேரியா எல்லாத்தையும் வந்து புனரமைக்க போயினோம். ஆனால் இதுக்குள்ள எந்த வடக்குலேயும் எந்த சமுத்திரங்களும் வந்து புனரமைப்பதற்காக ஒதுக்கப்படவில்லை. 5 பில்லியன் மல்வத்து ஓயாவினுடைய மல்டிபர்பஸ் ப்ரொஜெக்டுக்காக, 50 மில்லியன் வந்து முண்டனி ஆறு ப்ரொஜெக்டுக்காக, 3 பில்லியன் மில்கோ ஃபேக்ட்ரியை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு, மில்கோ துறையை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு, 1 பில்லியன் ரூபாய்கள் வந்து மில்க் ப்ரொடக்ஷனை வந்து அதிகரிப்பதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சுமார் 600 பில்லியன் ரூபாய் யாழ்ப்பாணத்தினுடைய தெங்கு வலயத்தை அபிவிருத்தி செய்வதற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்துக்கு வந்த நிதியாக பார்க்கப்படுகிறது தென்னை அபிவிருத்திக்காக. ஆகவே இனி நாங்கள் ஃபிஷரிஸ், கடல் மீன் வளர்ப்புத்துறை, அதுக்கு எவ்வளவுண்டா 350 மில்லியன் ரூபாய் வந்து வாழைச்சேனை ஃபிஷிங் ஹார்பரை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு, 500 மில்லியன் ரூபாய் மீனவ சமுதாயத்தினுடைய எழுச்சி கட்டுமானத்துக்கு, 100 மில்லியன் ரூபாய் இந்த மீன்பிடி உபகரணங்களை வழங்குவதற்கு, மானியங்களை வழங்குறதுக்கு. அடுத்த சுகாதாரத்துறையை பார்த்தோம்னா 11 பில்லியன் மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிக்கு வந்து கொடுக்கறதுக்காக, அந்த சேவைகளை கொடுக்கறதுக்காக, 4.2 பில்லியன் சுவசெரிய ஆம்புலன்ஸ் சர்வீஸுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. 1.5 பில்லியன் வந்து பிரைமரி ஹெல்த் கேர், ஆரம்ப சுகாதார பராமரிப்புக்கு தேசிய ரீதியில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. 200 மில்லியன் ரூபாய் நேஷனல், இந்த தேசிய இதய ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கொழும்புக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது 200 மில்லியன் ரூபாய். அதுவும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. 250 மில்லியன் வந்து மந்த்லி அலவன்ஸாக கொடுக்க போயினம். யாருக்கெண்டா இந்த தலசீமியா பேஷண்ட்டுக்கு மாதம் மாதம் 10,000 கொடுக்க போயினம். இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. தலசீமியா நோயாளிகளுக்கு வந்து 10,000 கொடுக்க போயினம். 500 மில்லியன் ரூபாயில் வந்து டே கேர் சென்டரை உருவாக்க போயினம். 1 பில்லியன் ரூபாயில் டம்புள்ள ஹாஸ்பிட்டல் வந்து அபிவிருத்தி செய்ய போயினம். 550 மில்லியன் ரூபாயில் வந்து ரிசர்ச்சுக்கு, ஹெல்த் சர்வேக்கு ஒதுக்கினோம். 50 மில்லியன் ரூபாயை வந்து இந்த மாற்றுத்திறனாளிகள் அவர்களுடைய படிப்புக்கு கொடுக்கினோம். அதில் 5000 ரூபாயை வந்து மாதம் ஹையர் எஜுகேஷனுக்கு மாத அலவன்ஸாக கொடுக்கறதுக்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இனி வந்து இந்த பெண்களினுடைய சுய தொழில் அபிவிருத்திக்கு எவ்வளவுண்டா 5.9 பில்லியன் லோன்ஸை கொடுக்கறதுக்காக, ஸ்மால் மீடியம் தொழில் உருவாக்குவதற்காக 800 மில்லியன் வந்து லோன் கொடுக்க போயினம் அக்ரிகல்ச்சர் செக்மெண்ட்டுக்கு, பெண்களினுடைய அபிவிருத்திக்கு. 250 மில்லியனை ஒதுக்கி இருக்கிறோம். அதில் 200 மில்லியன் வந்து உமன்ஸ் வெல்ஃபேர் ப்ரோக்ராமுக்கு. எஸ்டேட் ஒர்க்கர்ஸுக்கு வந்து பார்த்தோம்னா சேலரி கூட போது 1350லேருந்து நாள் சம்பளம் 1750ஆக 200 ரூபாயால் கூட்ட போயினம். அது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக அமைகிறது. அடுத்த டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அண்ட் இனோவேஷன் செக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கவர்மெண்ட் பேமெண்ட்ஸும் வந்து டிஜிட்டல் மயப்படுத்தப்பட போகுது. கியூஆர் கோட்டுக்களால், அதுக்கு கியூஆர் டிரான்சாக்ஷனுக்களால் 5000 ரூபா மட்டும் கொடுக்குறதுக்கு இது நம்ம. அடுத்து எல்லாருக்குமே 2026 மார்ச்லேருந்து டிஜிட்டல் ஐடி கார்டு வரப்போகுது. டிஜிட்டல் ஐடி கார்டு லண்டனில் அறிமுகப்படுத்தின மாதிரி வரப்போகுது. 100 நியூ டெலிகாம் டவர்ஸை வந்து தேசிய ரீதியில் போட போயினோம். 6.5 பில்லியனில் வந்து கிளீன் ஸ்ரீலங்கா ப்ராஜெக்ட்டுக்கு போடினோம். அடுத்த
தேசிய ரீதியில் 900 ஸ்டேட் பங்களாக்களை அமைக்கப் போயினோம் பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் ப்ரோக்ராம்களால்.
இது இவ்வளவுதான் இந்த பட்ஜெட்டினுடைய நீண்ட விரிவாக்கம் இந்த துறை கண்டு. ஆகவே உறவுகளே, இலங்கையினுடைய 2026ஆம் ஆண்டு பட்ஜெட் அதிகளவு துண்டு விழும் தொகையையும் பணவீக்கம் கொண்டதாகவும் அமைந்திருப்பது புலனாகிறது. பாதுகாப்பு அமைச்சுக்கு 455 மில்லியன், ஆனால் இங்கால டிரான்ஸ்போர்ட்டோ ஹைவேயோ இந்த ஃபினான்ஸுக்கு 637.4 பில்லியன், ஒரு கொஞ்சம் தான் 70 பில்லியன் தான் நிதிக்கும் பாதுகாப்புக்கும் வேறுபடுகிறதண்டா. பாதுகாப்பு துறை இந்த முறையும் அதிகளவு நிதியை கபலீகரம் செய்திருக்கிறது. வழமையாக இலங்கையினுடைய பாதுகாப்பு செலவுக்குத்தான் அதிகளவு ஒதுக்கப்படுகிறது, அதுவும் புலனாகிறது. வீணாக கூடுதலாக ஒரு போர் சூழலற்ற நாட்டுக்கு வீணாக போகின்ற செலவாக அது அமைகிறது. அதை விட நாங்கள் பார்த்தோம்னா இவை எல்லாரும் வடக்குக்கு எந்த நீர்ப்பாசன திட்டத்துக்கும் ஒதுக்கப்படவில்லை. வடக்கில் வந்து எந்த ஒரு வடிகால் அமைப்புக்கும் பெரும்பாலும் ஒதுக்கப்படவில்லை. ஆனால் அங்கால தெற்கில் இருக்கிற அத்தனை சேனநாயக்க சமுத்திரங்கள் அதுகள் இதற்கெல்லாம் ஒதுக்கியிருக்கிறோம். ஆனால் யாழ்ப்பாணத்துக்கு 600 மில்லியன் ரூபாயில் வந்து தெங்கு வலயத்தை அமைக்கிறதுக்கு ஒதுக்கப்பட்டது ஒன்று தான் ஒன்றும் அதுக்குள்ள 2-3 நன்மையான விஷயங்களும் அதுக்குள்ள இருக்குது. இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்களால் கிரிக்கெட் மைதானங்கள் வாரது, வெவ்வேறு க்ளீன் எனர்ஜி திட்டங்களுக்களால் இருக்குது. அப்போ இந்த இலங்கையினுடைய இந்த வரவு செலவு திட்டத்தை ஓவரோலாக நாங்கள் பார்த்தோம்னா 2024 ஜனாதிபதியால் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டம் மொத்த தேசிய உற்பத்தியில் வந்து 3.6 வீதத்துக்கும் அதிகமான துண்டு விழும் தொகையை கொண்டிருந்த போதிலும் இந்த முறை 5.7 வீதமான துண்டு விழும் தொகையை காட்டி நிற்கின்றது. ஆகவே இது IMF கடன்களினூடாக நிவர்த்தி செய்யப்படும். இந்த துண்டு விழும் தொகை என்றால் என்னென்றா உங்களுக்கு தெரியும், வரவை விட செலவு கூடவா இருக்குது. அப்போ அந்த செலவு எப்படி நிர்ணயிக்கிறது? வரிகளை கூட்டுறது, இறக்குமதி வரிகளை கூட்டுறது, வாழ்க்கை அதாவது வந்து பொருட்களில் வரிகளை ஏற்றுவதன் மூலம்தான் அதை இரண்டெல்லாம் IMF கடனில் வேண்டதன் மூலம்தான் அல்லது உலக கடன்களை வந்து வேண்டுவதன் மூலம்தான் அதை நிவர்த்தி செய்யலாம். ஆகவே இப்பொழுதும் கடன் சுமையை தீர்க்க வேண்டும் என்றால் சில வரிகளும் அதிகரிக்கலாம். ஆகவே இன்னும் ஒரு விடயத்தை பார்க்கணும். எல்லாரும் எதிர்பார்த்தவ சம்பள அதிகரிப்பு வரும், அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு சம்பளங்கள் அதிகரிக்கப்படும் என்று. ஆனால் நுணுக்கமாக செய்திருக்கிறோம் எப்படி என்றால் டெஸ்டஸ் அந்த இடர்கடனை அதிகரித்ததும்
வீடுகள் கட்டுறதுக்காகவும் நிலங்கள் வாங்குவதற்கும் வந்து 50 லட்சம் வரை கடனை கொடுக்கறதுக்கும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அரச உத்தியோகத்தர்கள் வந்து தாங்கள் வீடுகளை கட்டுறதுக்கு அந்த லோனாக 50 லட்சம் வரை எடுக்கலாம். முதல் 30 லட்சத்துக்கு 4 வீத வட்டியும் அடுத்து 20 லட்சத்துக்கு 2 வீத வட்டியும் என்றதும் தான். அப்போ வட்டியை அதாவது சம்பளத்தை கொடுக்காம எப்படி வட்டியை உழைக்கிறன்னு நுணுக்கமாக இந்த ஃபினான்ஸ் வந்து இந்த வரவு செலவு திட்டம் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே பொதுவாக பார்த்தா பப்ளிக் சர்வனுக்கு வந்து பெரிய ஒரு சம்பள அதிகரிப்போ என்றோ இல்லை, மகிழ்ச்சியான பாதீடாக அமையவில்லை. அதாவது இடர்கடன் கூடியிருக்குது, கொடுப்பனவுகள் இந்த ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் வந்து 10,000 15,000த்துலேருந்து கூடினது. இவ்வளவு தான் அதில் இருக்க அரச உத்தியோகத்திற்குரிய மகிழ்ச்சியான செய்தி.
ஆக ஒட்டுமொத்தமாக நீங்கள் எல்லா விஷயத்தையும் வந்து இலங்கை ரூபா மதிப்பில் பார்த்திருப்பீர்கள். இவ்வளவு இவ்வளவு மில்லியன் பில்லியன் பணம் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவு பாரிய துண்டு விழும் தொகையும் வந்து ஏற்பட்டிருக்கிறது. பழைய பாதீட்டில் இருந்து இந்த பாதீட்டுக்கான ஒப்பீடு பற்றியும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். பழைய பாதீடில் மொத்த தேசிய உற்பத்தியில் எவ்வளவு வீதம் ஒதுக்கப்பட்டது, இப்போ எவ்வளவு ஒதுக்கப்பட்டிருக்கிறது, இப்போ இந்த பாதீடு இனி அமுல்படுத்தப்பட்டால் மக்களுக்கு என்ன நன்மைகளை விளைவிக்கப் போகின்றது என்ற விஷயங்களையும் வந்து இனித்தான் நாங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். ஆகவே ஒட்டுமொத்தமாக ஒரு சிறிய முன்னேற்றகரமான பாதீடாக அமைந்திருக்கிறது. பெரும்பாலும் சொல்லிக்கொள்ள வேண்டிய சலுகைகள், அதிகரிப்புகள், சம்பள அதிகரிப்புகள் போன்ற மகிழ்ச்சியான விடயங்களும் வந்து அதிகமாக தென்படவில்லை. உடனுக்குடன் அறிவதற்கு நீங்கள் யூடியூப் தளத்தையும் வந்து பின்தொடர வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொண்டு நல்ல பதிவுகளினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.